டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் சேர்த்து நம்ம இங்கே புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம்.
நம்ம பஸ்
ரெண்டு லைனாக போகிறது one twenty one twenty ampere. இப்போ நீங்கள் வந்து வெஹிக்கிள்
சென்னை மாநகரத்தில் மின்சார பேருந்துகளை மக்கள் பயன்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு வியாசர்பாடி பேருந்து பணிமனை மின்சார பேருந்துகளுக்கான அந்த கட்டமைப்பு பணிகள் நடைபெற்று வருவதை ஆய்வு செய்திருக்கின்றோம்.
ஒரு பக்கம் அப்பாயின்மெண்ட் ஆள் எடுக்க மாட்டேங்கிறான், மிகப்பெரிய கொடுமைகள் பண்றான், மிகப்பெரிய கொடுமைகள் பண்றான். அதிகாரிகளுடைய அட்டூழியம் தாங்க முடியல. மறுபுறத்துல என்ன ஒப்பந்த முறை, கான்ட்ராக்ட், கார்பரேட். என்ன பத்து வருஷம் கழிச்சு எம்டிசி இப்படி இருக்காது. பத்து வருஷம் கழிச்சு எம்டிசி எப்படி இருக்கும்? இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து தமிழ்நாடு கவர்மெண்டுடைய electrical bus policy, e policy அறிவிச்சிருக்கிறான். அதுல வந்து என்ன சொல்ற, காலை மூணாம் தேதி அன்னைக்கு இ பஸ் ஓபன் பண்றதுன்னு சொன்னான்ல, மூணாம் தேதி அன்னைக்கு இ பஸ் ஓபன் பண்ணணும்னு சொன்ன போது எம்டிசி சார்பாக போடப்பட்ட விளம்பரம் இது. இந்த விளம்பரம் வெளியில வரல. எம்டிசி ஒரு ஃபேம்லெட் போட்டிருக்கான். எம்டிசி போட்ட ஃபேம்லெட்டு மூணாம் தேதி இ பஸ் வெளியிடவில்லை என்பதால் அவர்கள் இந்த ஃபேம்லெட்டை வெளியிடலை. இந்த ஃபேம்லெட் படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அறுநூத்தி இருபத்தஞ்சு இ பஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறுநூறு இ பஸ், அடுத்த ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் ரெண்டாயிரத்தி ஐநூறு இ பஸ், ரெண்டாயிரத்தி ஐநூறு இ பஸ். இ பஸ்ஸுக்கு நிரந்தர தொழிலாளி இல்லை. அரசாங்கத்தினுடைய திட்டம் என்ன ஆகும்? எத்தனை ஸ்ட்ரைக் நாம் பண்ணுவோம்? எத்தனை போராட்டம் நாம் பண்ணுவோம்? நம்மளால போராட்டம் பண்ண முடியுமா? இப்ப இங்க வந்து இ பஸ் மூணாம் தேதி ஓபன் பண்றதுன்னு முடிவெடுத்தான். ஏன் ஓபன் பண்ணல? நம்ம இங்க தானே சங்கம் வச்சிருக்கிறோம், நம்ம லீடர்ஷிப் எல்லாம் இருக்கோம்ல. அதிகாரிகள்கிட்ட கேட்டாலும் கூட அதிகாரி பதில் சொல்ல மாட்டேங்கிறான். மூணாம் தேதி இந்த ஃபேம்லெட்டர் தான், மூணாம் தேதி முதலமைச்சர் துவக்கி வைப்பதாக போடப்பட்ட ஃபேம்லெட்டர். மூணாம் தேதி முதலமைச்சர் துவக்கி வைப்பார் என்று அறிவித்த இ பஸ் ஏன் ஓடவில்லை? பஸ் எல்லாம் பாடி கட்டி ரெடியா இருக்கு, ஏன் ஓடலைங்கிறத வந்து வெளியில சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆ கேட்டா கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்? ரெண்டு காரணம் சொல்றாங்க. ரெண்டு காரணத்தில் எது உண்மை என்று தெரியல. ஒரு காரணம், வண்டியெல்லாம் சார்ஜ் பண்ணணும்ல. வண்டியை சார்ஜ் பண்ணுவதற்கு டூ ஃபார்ட்டி வோல்ட், நம்ம கரண்ட் வந்து டூ ஃபார்ட்டி வோல்ட் தான் வருது. நீங்க வீட்டில் ஏசி மிஷின்லாம் வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு இது மாட்டிருப்பீங்க. ஸ்டெப்லைசர்ல வோல்ட் காமிக்கும் இருநூத்தி நாற்பது. இப்போ நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய மின்சாரம் இருநூத்தி நாற்பது வோல்ட். இந்த மின்சாரத்தை வைத்து சார்ஜ் ஏற்ற முடியாது. ஏத்தலாம், ஸ்கூட்டருக்கு காருக்கெல்லாம் ஏத்துறதுக்கு இது போதும், பஸ்ஸுக்கு ஏத்துறதுக்கும் கூட இது போதும். ஆனால் நூறு பஸ்ஸுக்கு மின்சாரத்தை ஏற்ற வேண்டும் என்றால் அதுக்கு வந்து நானூத்தி எண்பது வோல்டேஜ் மின்சாரம் உள்ள பவர் லைன் போட்டிருப்பான்ல, அது வேணும். இவன் எல்லாமே பண்ணிட்டானுங்க, பஸ்ஸை பாடி கட்டிட்டானுங்க, எல்லாம் பண்ணிட்டு இந்த இருநூத்தி நாற்பது வோல்ட்டுக்கு எல்லாம் செட் பண்ணிட்டானுங்க. பிப்ரவரி மாதம் கண்டுபிடித்து விட்டார்கள். ஆனா கடைசியில் எலக்ட்ரிசிட்டி போர்டுக்கு கடிதம் எழுதி, எலக்ட்ரிசிட்டி போர்டு எலக்ட்ரிசிட்டி போர்டு என்ன பிரச்சனைன்னா, உளுந்தூர்பேட்டையில ஒரு Charging Station இருக்குது. அந்த Charging Station ஒரு பிரைவேட்டுக்காரன் வச்சிருக்கிறான். அது காருக்கு சார்ஜிங் பண்ணக்கூடிய ஸ்டேஷன். அந்த உளுந்தூர்பேட்டையில வச்சு வர்ற போற காருக்கு சார்ஜ் பண்ணலாம்னு அவன் வைக்கும் போது அங்கெல்லாம் ஒரு பக்கம் ஓரளவுக்கு சென்னை நகரத்துல ரெகுலரா மின்சாரம் வருது. நீங்க கிராமப்புறங்கள்ல போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், லோ வோல்டேஜ் மின்சாரம் வரும். நீங்க மின்சாரம் இருநூத்தி நாற்பது வோல்ட்டாக இருந்தாலும் கூட போக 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 வரும் பொழுது லைட் டிம் ஆகும், பார்த்துருக்கீங்களா? அதுக்கு என்னன்னா கடைசியா இருக்கக்கூடிய அந்த தண்ணியை திறந்து விட்டா கடைமடைக்கு தண்ணி போகும் பொழுது குறைவா போகும் இல்லையா? அது மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமான பவர் யூஸ் பண்றாங்களோ அதை ஒட்டி வோல்டேஜ் கம்மியாகும். உளுந்தூர்பேட்டையில போட்டு அவன் Charging Station நடத்த முடியல, கடைசியில மூடிட்டு போயிட்டான்.
இப்போ வந்து இவங்க வந்து மின்சார வாரியத்தை கேட்கும் பொழுது அதுக்கு பவர் லைன்லாம் இது பண்ணணும்னா இப்போ மின்சார வாரியத்துக்கு வந்து ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் கடன் இருக்குது, நாங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்குறதுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லை என்று சொன்னதாக ஒரு தகவல். அதெல்லாம் மூணா இப்ப எப்போ மறுபடியும் ஓட்டுவான்? அதான் எப்போ ஓட்டுவான்? பஸ் எல்லாம் மாடி கட்டி வச்சிருக்கான். இருநூறு பஸ், ஒரு பஸ் ஒன்றரை கோடி ரூபாய், ஐநூறு கோடி ரூபாய்க்கு பஸ் வாங்கியிருக்கான். அதையும் நமக்கு உண்மையே தெரிய மாட்டேங்குது. இது வேர்ல்டு பேங்க் ப்ராஜெக்ட்னு சொன்னாங்க. இப்போ இன்னொரு ஆள்கிட்ட கேட்கும்போது என்னன்னா, இல்ல ஐநூறு கோடி ரூபாய் கேசிஎஃப்ல வாங்கின பணத்துல தான் அந்த பஸ்ன்னு சொல்றான். தகவல் அறிவு உரிமை சட்டத்துல போட்டாலும் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறான். இப்ப இன்னைக்கு வந்து ஐநூறு கோடி ரூபாய்க்கு பஸ் வாங்கி நிக்குது, ஓட்ட முடியல. ஆனா கவர்மெண்ட் நினைச்சா ஓட்டுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க? இன்னொரு காரணம் மிக முக்கியமான, அவன் எப்படினாலும் ஓட்டிடுவான், இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. கவர்மெண்ட் வந்து அதிரடியா முடிவெடுத்தா, ஏன்னா எலெக்ஷனுக்கு முன்னாடி இ பஸ் எல்லாம் ஓட்டிடுவான், மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கணும். அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு பிரதானமான காரணம், கான்ட்ராக்டுக்கு டிரைவர்களை கூப்பிடும் பொழுது டிரைவர்கள் வரமாட்டேங்கிறான், சால்வாட்டு கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்கிறான். கான்ட்ராக்டுக்கு டிரைவர்களை கூப்பிடும் பொழுது டிரைவர்கள் கான்ட்ராக்ட் வேலைக்கு வருவதற்கு பெருமளவிற்கு தயாராக இல்லை என்பதுதான் மெஜாரிட்டி தகவல். இன்னைக்கு டிரைவர் பற்றாக்குறை அதிகமாக இருக்குது. இன்னொரு காரணம், இந்த கான்ட்ராக்ட் இது மோசம், இது வேண்டாம் அப்படின்னு நம்ம பண்ணக்கூடிய பிரச்சாரம் இருக்குதுல்ல, பெர்மனண்டா வேலை பார்க்கிறவனுக்கே இவன் ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு இந்த பத்து வருஷத்துல நம்ம பொண்ணது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா டிரைவருக்கும் தெரிஞ்சிருக்குது. ஒண்ணு நீ பெர்மனண்ட் வேலை கொடுத்தா கூட, இப்ப நம்ம இன்னும் கொஞ்சம் ஓங்கி அடிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அரசாங்கத்தால் கான்ட்ராக்ட் அடிப்படையில டிரைவர்களை எடுப்பது கஷ்டம். இந்த ரெண்டு காரணத்தை சொல்றாங்க.